அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த PEACE NIKKAH MATRIMONY அன்பிற்கு ஒருவர் அல்ஹம்துலில்லாஹ். இந்த அப்டேட் என்பது இருபதாவது சுயவர நிகழ்ச்சி பற்றிய செகண்ட் அப்டேட். ஏன் என்ன செகண்ட் அப்டேட்னா, முதல் அப்டேட்டில் நம்ம வந்து இருபதாவது சுயவர நிகழ்ச்சி வந்து அக்டோபர் மாதம் பதினோராம் தேதி வைப்பதாக நம்ம கூறியிருந்தோம் இன்ஷா அல்லாஹ். ஆனால் ஒரு சில மக்கள் நமக்கு ஃபோன் பண்ணி தீபாவளி வருவதால், தீபாவளி இருபதாம் தேதி வரதுனால அன்னைக்கு எங்களுக்கு பிஸ்னஸ் ரீதியாக வெளியூர் போ வெளியூர் போக வேண்டியிருக்கு, தீபாவளி வியாபாரங்கள் இருக்கிறதுனால எங்களை வர முடியாது, கொஞ்சம் தேதியை மாற்றுமாறு பல பேர் ஃபோன் பண்ணி ஆஃபீஸில் இன்ஃபார்ம் பண்ணாங்க. அவங்களுக்கு வேண்டுகோளுக்கு இணங்க, ஏன்னா முக்கியமான விஷயம் பெண் வீடு வரணும், மாப்பிள்ளை வீடு வரணும், குறிப்பாக அதிகமான பெண் வீடு வரணும் குறிப்பாக. அப்போ தான் வந்து நம்ம ஏற்ற மேட்சிங் பண்ண முடியும். ஆகவே இன்ஷா அல்லாஹ் அவங்க வேண்டுகோளுக்கு இணங்க இந்த சுயவரத்தை வந்து நவம்பர் மாதம் எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, அதே சனிக்கிழமை காலை அதே ஒம்பது ஒம்பது மணிக்கு இன்ஷா அல்லாஹ் மாத்துறோம். ஆகவே யாரெல்லாம் இந்த சுயவர நிகழ்ச்சியை தேதியை எல்லாம் நோட் பண்ணிக்கிறீங்க. இருபதாம் சுயவர நிகழ்ச்சி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி சனிக்கிழமை காலை ஒம்பது மணிக்கு இன்ஷா அல்லாஹ் மதுரை மாட்டுத்தாவணி எதிரில் ரியோ கிராண்டே ஏசி மீனாட்சி மஹாலில், அது எங்கே இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த வெற்றி தேட்டருக்கு பேக் சைடில் இருக்கு இன்ஷா அல்லாஹ். அதனால பாருங்க, எல்லாரும் நோட் பண்ணிக்கிறீங்க. குறிப்பாக இதுல இன்னும் யாரும் ரிஜிஸ்டர் பண்ணலையோ உங்களுக்கு அக்டோபர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரல நீங்க ரிஜிஸ்டர் பண்ணலாம். கீழே உள்ள அந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பர் கால் பண்ணி ஃபர்ஸ்ட் ஃபோன் பண்ணி உங்களுக்கு ரிஜிஸ்டர் பண்ணுங்க. அவங்க மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு சொல்லுவாங்க, அது கலந்து கொள்ளும் முறையை பற்றி சொல்லுவாங்க. இப்பவும் சொல்றோம், யாரெல்லாம் கலந்துக்கிட்டு அவங்க ரெஜிஸ்டர் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணி யார் கலந்துக்கிற போறீங்களோ அவங்க வீட்டில் தமிழ் முஸ்லீம் முதல் மண ஆண்ல வந்து ஐம்பது குடும்பமும் பெண்ணில் ஐம்பது குடும்பமும், மறுமணத்துல ஆண்ல இருபத்தைந்து குடும்பமும் பெண்ணில் இருபத்தைந்து குடும்பமும் கலந்துக்கலாம். ஆண் வீட்டுல கண்டிப்பா ம மணமகன் கலந்துக்கணும், பெண் வீட்டுல தாயும் தகப்பன் கலந்துக்கலாம் இன்ஷா அல்லாஹ். குறிப்பாக இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறதுக்கு எந்த ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் கட்டணம் எதுவும் கிடையாது. மதிய ஃபுட் உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க, டீ அண்ட் ஸ்நாக்ஸ் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. குறிப்பாக எங்களுக்கு ஒரே ஒரு நோக்கம் மட்டும்தான், PEACE NIKKAH MATRIMONYல யாரெல்லாம் நீங்கள் பதிவு பண்ணிருக்கலாம் உங்களுக்கு விரைவாக நிக்கா நடக்கணும். இந்த ஆண்டு இறுதிக்குள் இன்ஷா அல்லாஹ் ஏறக்குறைய இருபதாயிரம் நிக்காஹ்களை முடிக்க வைக்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தை நம்ம செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். இந்த இந்த சுய நிகழ்ச்சி இன்ஷா அல்லாஹ் இறைவன் கிருபையை கொண்டு இதை தொடர்ந்து தமிழகம் முழுவதும் இன்ஷா அல்லாஹ் விரைவாக பல சுய நிகழ்ச்சி நடந்து திட்டமிட்டுள்ளோம். அனைவரும் எங்களுக்காக வேண்டி துவா பிரார்த்தனை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.